ஹாய் எவ்ரிஒன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Lifestyle of Sasi பேஜுக்கு இப்போ ஒன் டேலேயே 100 சப்ஸ்கிரைபர்ஸ் தந்தவங்க எல்லாருக்கும் மிக்க மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். ட்ரெஸ் பார்லர் ஷாப்பில் நம்ம இப்போ டெய்லி யூஸ் டாப் வரும் இல்லையா, நம்ம ரெகுலராக ரொட்டீனாக ஒர்க்குக்கு போகிறவங்க, வீட்டிலேருந்து வேறு ஏதோ ஜாப்பாக வெளியே போகிறவங்க வரவங்கள டெய்லி யூஸ்க்கு தகுந்த மாதிரி tops கேட்டிருந்தாங்க. அந்த tops தான் இன்றைக்கி நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். இந்த tops எல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவும் நம்ம சேனல் ஓப்பன் பண்ணதுக்காகவும் ஆஃபர் ப்ரைஸ் தான் நான் தந்துட்டுருக்கேன். பர் டாப் வந்து 300 கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபருக்காக ஸ்பெஷல் ஆஃபராக 4 tops 1000 கொடுத்துட்ருக்கோம். 4 டாப் 1000. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டாப் கிட்டத்தட்ட 250 தான் வருது. என்ஜாய் பண்ணி சூப்பராக எடுத்துக்கோங்க. சம்மருக்கு தகுந்த மாதிரி ஃபுல்லாமே காட்டன் ப்ளஸ் ரயான் tops இந்த மாதிரி மிக்சடு தான் வந்திருக்கு. நீங்கள் எல்லாருமே எடுத்து பயனடைவீங்கன்னு நம்புகிறேன். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் டாப் இது கலர்ஃபுல்லாக காட்டணுங்கிறக்காக உங்களுக்கு காட்டினேன். டெய்லி வியர் பண்ணுற டாப்பு. இதில் வந்து M to XXL வரைக்கும் இருக்குது. எம்னா 38 சைஸு, எல்லுனா 40 சைஸு, எக்ஸ்எல்னா 42, XXLனா 44. இதுதான் நம்ம ஷாப்போடைய மெஷர்மெண்ட்டு. உங்களுக்கு என்ன சைஸுங்கிறது நீங்கள் நான் காட்டுற டாப்லேருந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் வாட்ஸ்அப் வந்து கேளுங்க. கண்டிப்பாக அந்த டாப் இருந்தால் உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், கலர்ஃபுல்லான டாப்பு. இந்த டாப்க்கு வந்து ஜோப் இருக்குது. சரி, ஜோப் இல்லை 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 இந்த டாப்க்கு இல்லை. கலர்ஃபுல்லான டாப்பு. என்ன கலர் லெகின் வேணாலும் நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். இந்த கை பாருங்க, 3/4 ஹேண்டு, ஒரு மடிப்பில் இந்த மாதிரி பட்டன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நேர்த்தியாக அழகான டாப்பு. இது வந்து XXL தான் இப்போ காட்டுறது. உங்களுக்கு தெரியுதா? XXL top ரொம்ப அழகாக இருக்குது. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இங்கே பாருங்க, ஸ்கை ப்ளூ கலரில் டார்க் ப்ளூ கலர் புட்டா வச்ச டாப்பு ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்க, அந்த பட்டனு, இந்த ஸ்லீவு, ஸ்லீவோட அந்த மடிப்பு எல்லாமே ரொம்ப நேர்த்தியாக இருக்குது. இது வந்து குஷி பிராண்டுங்கிற ஒரு பிராண்டோட tops. இந்த டாப்போட MRP rate பாருங்க, 499. ஆனால் இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக ஸ்பெஷல் ஆஃபரில் 250க்கு நாங்கள் இந்த டாப் தர்றோம். யாருக்கு வேணுமோ இப்போ வாங்கி பயனடைங்க. ரொம்ப அழகாக இருக்குது, நேர்த்தியான டாப்பு, அழகாக இருக்குது. நம்ம டெய்லி வேர்க்குன்னு இல்லை, வெளியே போட்டு போகிறதுக்கும் கூட ரொம்ப டீசென்டபுளான டாப் தான் இதெல்லாம். இங்கே பாருங்க, இது வந்து நல்ல பால் பிங்க்ல ஒயிட்டு, சின்ன சின்ன ஃப்ளாரல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுவும் 3/4 ஹேண்டு தான். யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. வாட்ஸ்அப் நம்பர் நான் கீழே பின் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷனில் கடை டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு போடுறேன். இங்கே பாருங்க, ஒயிட்டில் மெரூன் கலர் அங்கங்கே லீஃப் கொடுத்துருக்காங்க. அழகான டாப். ரொம்ப இது வந்து ஒரு பிரபலமான ஒரு டாப்போடைய ஃபஸ்ட் காஃபின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்குது. துணி சரியான ரயான் ப்ளஸ் காட்டன் மிக்சடு. சம்மருக்கு நமக்கு டெய்லி வேர்க்கு இந்த டாப் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வர எல்லா கிளாத்தஸுமே ரொம்ப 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 நல்லாயிருக்கும். இது பாருங்க, ஸ்கை ப்ளூ கலர் டாப்பு. இது எல்லாமே சைடு ஸ்லிட் இருக்குது.
Sky blue colour top 250 only. இது எனக்கு ரொம்ப என்னோடய ஃபேவரட் டாப்புங்க. Black with pink. இதோட நேர்த்தி அவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச டாப் இது. Black with pink ரொம்ப அழகான டாப்பு. இங்கே பாருங்கள், இது மெரூன் கலர் ட்ரையாங்கிள் டாப். இது நிறைய ட்ரையாங்கிள்ஸ் போட்டிருப்பாங்க உள்ள. சூப்பர் சூப்பராக இருக்கும். பட்டன் பாருங்கள், மெரூன் கலர். இது மெரூன் கலர் லெகின் போட்டால் இன்னும் அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், அதோட ஸ்லீவ் பாருங்கள், எவ்வளோ நேர்த்தியான மடிப்பு, எவ்வளோ உள்ளே பாருங்க, அந்த ஸ்டிச்சிங் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டோம். இங்கே பாருங்கள், இது பிராண்டட் டாப்ஸுங்கிறதுக்கு இன்னொரு அடையாளம் வந்து பார்த்திங்கன்னா ஓவர்லாக் பண்ணியிருப்பாங்க. ட்ரெஸ் ஃபுல்லாமே வந்து நம்ம ஓவர்லாக் இருந்தாலே அந்த டாப்போடைய ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ரொம்ப நேர்த்தியாக ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. ஓவர்லாக் இருந்தாலே அது வந்து ரொம்ப நல்ல டாப் தான். பாருங்க, இதுலேயே இது வந்து ரெட் கலரில் ஒயிட் கலர் பிரிண்ட் வந்திருக்கு. Black colour legging போட்டிங்கன்னா செமையாக இருக்கும். டெய்லி வேர் பண்ணுற டாப்பு இது வந்து ராமர் ப்ளூ கலர் டாப்பு. அதில் சின்ன சின்ன புட்டா ஒர்க்கு ப்ளஸ் ஒரு சின்ன சின்ன ஃப்ளார் ஒர்க் கொடுத்துருக்காங்க. டெய்லி யூஸ் டாப்பு யாருக்கெல்லாம் வேணுமோ, ஏன்னா லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது ஆஃபர்னால. அதே மாதிரி இந்த ஆஃபர் வந்து February 10 வரைக்கும் தான் இருக்குது. யாருக்கு வேணுமோ ஃபஸ்ட்டே புக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து பியூர் பிளாக்ல ஒயிட் கலர் புட்டா வச்சு டாப் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த டாப் ரொம்ப அழகாக இருக்குங்க. அதே மாதிரி இது ட்ரையாங்கிளில் மல்டி கலர் டாப். இதோட கிளாத்தோட சாஃப்ட் நான் சொன்ன உங்களுக்கு புரியாதுங்க, வியர் பண்ணி பார்த்தா தான் இது தெரியும். ஃபுல் டே நம்ம போட்டிருந்தாலும் இந்த டாப் வந்து குத்தாது, சொர சொரன்னு அந்த வேர்வை மாதிரி அந்த மாதிரி எல்லாம் இருக்காது. நமக்கு இரிட்டேட்டிங் இல்லாமல் இருக்கும். இந்த டாப்பு ஃபுல் டே வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படா போகலாம் மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்காது. இது ரொம்ப சாஃப்டாக இருக்குது. துணி ரொம்ப சாஃப்ட்டு. பிராண்டட்னாலே உங்களுக்கு தெரியும் அந்த துணியோட குவாலிட்டி எப்படி இருக்குன்ட்டு. பால் பிங்க் கலர் லெகின் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்த டாப் எல்லாமே ரவுண்ட் நெக் டாப்பு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டாப் எல்லாமே காலர் டாப்பு. இங்கே பாருங்க, ஏன்னா சிலர் வந்து காலர் டாப் தான் யூஸ் பண்ணுறாங்க. அது எதனாலேன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா வெளியே போகிறோம், எல்லாரும் ஜுவல் போட்டிருப்போம். காலர் டாப்புங்கும் போது நமக்கே நம்ம வந்து கொஞ்சம் செக்யூராக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அப்புறம் காலர் டாப்பில் இருக்கிற அந்த ரிச் லுக் வேறு எதுலேயுமே இல்லைங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். யார் போனாலும் இந்த 3/4 ஹேண்டு வச்சு காலர் டாப் போட்டு போகும்போது அது அவ்வளோ அழகாக இருக்கும். சின்ன பொண்ணுலேருந்து கொஞ்சம் நம்ம மிடில் ஏஜ் இருக்கிறவங்க வரைக்கும் எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க, இது XXL size நான் காட்டுறது. கிரே கலர் டாப்பு, ஃபுல்லாக ஆயில் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அது பட்டன் பாருங்கள், saffron colour button, 3/4 hand. அந்த மடிப்பு பாருங்கள், எல்லாமே ஓவர்லாக் பண்ணியிருக்கு.
பாருங்க, எல்லா டாப்புமே உங்களுக்கு ஓவர்லாக் பண்ணியிருக்கும். ரொம்ப அழகான டாப்பு. இது XXL size. இது எல்லாத்துலேயுமே வந்து எல்லா பீஸ்லேயும் M to XXL வரைக்கும் இருக்குது. இது வேறுங்க மெஜந்தா பிங்க்கு. இது ஒரு நேர்த்தியான டாப் தான். ஒயிட் கலர் ஃபேண்ட்டு இல்லை அந்த மஸ்டர்ட் கலர் ஃபேண்ட்டு, இதில் எது போட்டாலும் இதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப அழகான டாப்புங்க. இது வந்து மல்டி கலர் புட்டா டாப்பு. இதுவும் காலர் டாப். இப்போ நான் காட்டுற டாப் எல்லாமே காலர் டாப்ஸ் தான். மல்டி கலர் புட்டா டாப்பு. இதில் நிறைய கலர்ஸ் இருக்கனால நம்ம இதில் எந்த ஃபேண்ட் போட்டாலும் நமக்கு மேட்சிங்காக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் எக்ஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலர் ஃபேண்ட் போட்டால் இன்னும் அழகாக இருக்கும். அது என்னுடைய கருத்து, நீங்கள் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், சின்ன சின்ன ஃப்ளாரல் ஒர்க்கு. இது வந்து இந்த இங்கிலீஷ் கலர் சொல்லுவோம் இல்லையா, பேஸ்டட் கலர்ஸில் வந்திருக்கு. இது ஃபேண்ட்டு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கலர் ஃபேண்ட் போட்டால் சூப்பராக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குங்க. இது வந்து எல்லோ கலர் டாப்பு. இது மோஸ்ட்டு ஃபேவரட் எனக்கும். ஏன்னா இதோட நேர்த்தி அந்த அளவுக்கு இருக்குது. காலர் 3/4 ஹேண்டு ரொம்ப அழகாக இருக்குது. இதுவும் ஒரு பேஸ்டட் கலர் தான், பிங்க் வித் பேஸ்டட்டு. இது வந்து ஹேண்ட், இப்போ நான் இப்போ காட்டுற டாப் எல்லாமே ஹேண்ட் தனியாக இருக்குது. நீங்கள் எடுத்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணணும். ஏன்னா எல்லாருமே 3/4 ஸ்லீவ் வேணும்னு சொல்கிறது இல்லை. சிலர் வந்து 5 இன்ச் ஸ்லீவே போதும் எனக்கு, நான் அதுதான் யூஸ் பண்ணுவேங்கிறாங்க. அவங்களுக்காக எடுத்தது தான் இந்த டாப்ஸ் எல்லாம். இது காலர், இதில் வந்து 5 இன்ச் ஹேண்டு உள்ளே இருக்குது. ஹேண்ட் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். 5 இன்ச்னா உங்களுக்கு 5 இன்ச் 8 இன்ச்சுக்கு மேலே இருக்குங்க. ஆனால் நம்ம அதை 5 இன்ச் ஹேண்டுன்னு தான் சொல்லுவோம். ரொம்ப நேர்த்தியாக அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஹேண்ட் எவ்வளோ பெருசுன்னு பாருங்கள். 5 இன்ச் ஹேண்டுங்க, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். ஆனால் 8 இன்ச் இருக்குது. நம்ம வைக்கும்போது 5 இன்ச். நம்ம நார்மல் ப்ளவுஸ் எல்லாம் இந்த அளவுக்கு போடுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு இதோட ஹேண்ட் இருக்கும். இதுவும் துணி பயங்கரமாக நல்ல ஒரு 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் நமக்கு உழைக்கிற மாதிரியான துணி தாங்க. டெய்லி வேர் பண்ணும்போது டெய்லி நம்ம துவைப்போம், ரொம்ப நல்லா இருக்கும் இந்த டாப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா collar top, 5 inch sleeve, sky blue colour, நீட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா pure red colour top, cherry red colour top, Black colour புட்டா போட்டிருக்காங்க, Black colour button. இது சரியான சூப்பரான டாப்பு. இது உண்மையாலுமே ரொம்ப நேர்த்தியாக இருக்குது. வேர் பண்ணவங்க யார் ஃபேட்டாக இருக்கிறவங்களும் சரி, ஒல்லியாக இருக்கவங்க யார் வேர் பண்ணாலும் இது நல்லாயிருக்கும். ஏன்னா இது collar top, Black with red.
அடுத்து அதுலேயே பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூவில் ராமர் க்ரீன் கலர் புட்டா வச்சுருக்காங்க. இந்த டாப்பும் நல்லா இருக்கு. சேம் இந்த ரெட்டோட பிரிண்ட்டு தான். டார்க் ப்ளூ கலரில் க்ரீன் கலர் புட்டா வச்ச டாப்பு. இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது. டார்க் கலர் சில நிறைய பேர் டார்க் கலர் விரும்புகிறாங்க. இது பாருங்க, இதுவும் multi colour top, multi colour top, collar top. எல்லா டாப்புமே M to XXL வரைக்கும் கிடைக்கும். யாருக்கு வேணும், யார் வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது ரெட் கலர் டாப் தான். இப்போ நீங்கள் பார்த்து எல்லா டாப்புமே பார்த்தீங்கன்னா M to XXL வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணுமோ சட்டுன்னு எடுத்துக்கோங்க. இதோட MRP rate பார்த்தீங்கன்னா 499. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக இப்போ 4 பீஸ் 1000 கொடுத்துட்ருக்கோம். ஒரு டாப்போட ரேட் பார்த்தீங்கன்னா 250. ஆனால் மினிமம் 4 பீஸாவது எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும், எனக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும். அதனால சொன்னேன். இந்த டாப் பாருங்கள், எல்லா டாப்பும் எந்த டாப் வேணுமோ உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.